சரி இப்படி ஒரு சிக்கலான விஷயத்தை இறைவன் சொல்லாம எந்திக்கலாமா இல்லையா மனசை யோசிக்கலாம் என்ன சொல்ல ஓகே அப்படி சிறு ஒன்று இருக்குதான் ரகசியம் ஒன்று இருக்குது சொல்லாம அமல் செய்யுங்கடா சொல்லிக்கலாம் சொன்னதனால எவ்வளவு பிரச்சனை மறுமையில விளங்குற டைம்ல அதை சொல்லிக்கலாமா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வருமே அப்படி வச்சுக்கிறீங்கனால இதுல பிரச்சனை இருக்குது ஏனென்றால் நம்ம நம்ம நம்ப கூடிய இறைவன் என்ற நம்பிக்கைக்கு இது ஏனைய மதங்கள் வந்து சொல்லக்கூடிய இந்த பல கடவுள் கொள்கை கோட்பாடு மாதிரி இல்லை நாம இறைவன் என்ன சொல்றோம் பலகீனம் இல்லை வீக் இல்லை பூர்ணத்தில் பூர்ணமான இது சொல்றோம் இறைவன் தான் படைத்த படைப்பு நாளைக்கு என்ன செய்யுமென்று தெரியாமல் இருந்தா அவன் இறைவனா இறைவன் இல்லை இறைவன் ஏற்பாடு செய்யாத ஒன்று இந்த உலகத்தில் ஒன்று நடந்த அவன் இறைவனா அவன் இறைவன் இல்லை இது நம்ம எல்லாரும் ஏற்றுக்கொள்றோம் இறைவன் தான் படைச்ச ஒரு படைப்பு தான் ஏற்பாடு செய்யாத ஒன்றை செய்கிறான்டா அவன் படைக்கல படைப்பு என்பது என்ன வெறுமனே வந்து இதை படைக்கிறது இல்லை சடங்களை மட்டும் படைக்கிறது இல்லை சக்தியை படைக்கிறது படைப்பு தான் சக்தி என்ன என்னது ஒருத்தன் சிரிக்கிறார் இது ஒரு சக்தி விளங்கிட்டா ஒத்தன் இழுக்கிறான் அது ஒரு சக்தி ஒருத்தன் நையாண்டி செய்கிறான் அது ஒரு சக்தி ஒருத்தன் வந்து சாப்பிட்ற அது ஒரு சக்தி அதாவது செயல்பாடுகளை சொல்கிறேன் இதை இறைவன் என்ன செய்யணும் படைக்கணும் இல்லை செயல்களெல்லாம் இறைவனால் படைக்கப்படவில்லை அது இவர் தான் தானா என்ன செய்கிறாரு உண்டாக்கி கேள்றாரு சடங்களெல்லாம் இறைவன் படைத்தான்னா அந்த இடத்துல என்ன செய்யுது இறைமை கோட்பாடு உடைது இந்த உலகாலிக்கு குள்ளி எல்லா விஷயத்தையும் யார் படைச்சிருக்கணும் இறைவன் படைத்திருக்க வேண்டும் அதனால தான் கலா கலாக்கதிரை நீங்கள் நம்புகிற நேரத்தில் நாலு விஷயங்கள் கட்டாயம் நம்பணும் கலாக்கதரை நம்புற நேரத்தில் நாலு விஷயங்கள் கட்டாயம் அதை சேர்ந்து நம்பியாகணும் ஒன்று என்ன தெரியுமா இறைவன் ஒரு விஷயத்தை அதாவது படைப்பதற்கு முன்னால் ஏற்பாடுகளை சொல்றேன் இறைவன் ஒரு விஷயத்தை எழுதினான் இரு விஷயத்தை இது நடக்கணும் இது நடக்கும் அப்படின்னு இறைவன் என்ன செய்யணும் இருக்க வேண்டும் அடுத்ததாக இறைவன் ஒரு விஷயத்தை வந்து தக்தீர் பண்றான் என்பது அந்த நாலு வடிவங்கள் இறைவன் ஒரு விஷயத்தை எழுதினான் அடுத்த இறைவன் ஒரு விஷயத்தை நாடினான் இறைவன் ஒரு விஷயத்தை படைத்தான் முதல் முதல் அம்சம் எல்லாவற்றுக்கும் முதல் அம்சம் கத்தர நிர்ணயித்தான் முதலாவது விஷயம் இறைவன் ஒரு விஷயத்தை நிர்ணயித்தான் ஒரு விஷயத்தை தீர்மானித்தான் ஒரு விஷயத்தை முடிவெடுத்தா இப்படித்தான் நடக்கணும் ரெண்டாவது அதை எழுதினான் பின்னர் அதை நாடினான் பின்னர் அதை படைத்தான் இதான் உலகம் இந்த நாளை தான் இந்த உலகத்தில் எதுவுமே என்ன செய்யாது இருக்காது இதுதான் நம்பிக்கை அதாவது முதலாவது இறைவன் ஒரு விஷயத்தை தீர்மானிச்சு தீர்மானிச்சாதான் இந்த உலகத்தில் அப்படி ஒன்று உண்டாகும் இல்லாட்டி உண்டாகாது உண்டாகும் என்று சொன்னால் இறைவன் இறைமையில குறைபாடு இல்லை இறைவன் நினைக்காமலே ஒன்று உண்டாகும் என்றா அது இந்த உலகத்தில் இறைமையில ஒரு பலகீனத்தில் உண்டு அப்போ இறைவன் ஒரு விஷயத்தை நிர்ணயித்தான் எதுவாக இருந்தாலும் சரி ஒரு இள இருந்தாலும் சரி எண்ணங்களாக இருந்தாலும் சரி யார் தீர்மானிக்கணும் இறைவன் தான் பின்னர் அவன் தான் என்ன செஞ்சான் அதை எழுதினான் நடக்கணுமோ அந்த டைம்ல அதை என்ன செஞ்சான் அதன் பின்னால் அதை படைத்தான் அந்த செயல்பாட்டையோ அந்த சடத்தையோ அல்ல படைத்தான் இந்த நாள் இல்லாமல் இந்த உலகத்தை ஒன்று உருவாகமாக இருந்தா இந்த நாளுக்கு வெளியே ஒன்று உருவாகமாக இருந்தா அங்கு இறைவனுடைய பலகீனம் ஒன்று என்ன செஞ்சிடும் உண்டாகிடும் அதனால தான் இஸ்லாமிய சமுதாயத்துடைய நம்பிக்கை என்னென்னா இந்த உலகத்தில் எண்ணங்கள் கூட இறைவன் படைத்தது தான் எண்ணங்கள் கூட இறைவன் தீர்மானித்தது தான் அதுக்கு தான் கதிர் சொல்லப்படுது அதுக்கு தான் கதிர் சொல்லப்படுது அதாவது இறை இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா செயல்பாடு எல்லாமே யாருடைய கொன்றோலுக்குள்ளது இறைவனுடைய கொண்ட்ரோலுக்குள்ளே உள்ள விஷயங்கள் அவன் ஏற்படுத்தியது அவன் நினைத்தது அவன் நாடியது அவன் படைத்தது இதை நீங்கள் இறைவனுடைய பூர்ணத்துவத்தோடு என்ன செஞ்சுருங்க அதை வச்சுருங்க வைத்து விட்டு மற்ற பகுதிக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நன்மை செய்ங்கேன்னு இறைவன் சொல்கிறான் நன்மை செஞ்சால் கூலி உண்டுன்னு சொல்கிறான் தீமை செய்யாதீங்க என்றான் தீமை செஞ்சா தண்டனை உண்டுன்னு சொல்கிறான் அப்படின்னா எங்களுக்கு சுதந்திரம் என்ன செஞ்சுக்குது தரப்பட்டிருக்கிறது விரும்பியவர்கள் ஈமான் கொள்ளுங்கள் விரும்பியவர்கள் நிராகரியுங்கள் சொல்லப்பட்டிருக்குது இரண்டே சேர்த்து விளங்கு ரெண்டே உண்டை அதாவது ஒப்பிட்டு என்ன செய்யக்கூடாது நம்ம விளங்கக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் ஆனால் இஸ்லாமிய வரலாற்றில் ரெண்டு வழிகேடுகள் இதில் வந்துச்சு உண்டு கதிரை மறுத்தவர்கள் அவங்களுக்கு பேர் கதிரியா அதனால் கதிர் உண்டா உண்டுன்னு சொன்னவங்களுக்கு தான் கதிரியான்னு நினைச்சிடக்கூடாது கதிரை மறுத்ததுனால கதிரியான்னு பேரவங்க கதிரில் குழப்பம் விளைவிச்சாங்க அவங்க எப்படி கதிரை மறுத்தாங்க தெரியுமா இந்த மரம் மட்டைகள் அதெல்லாம் ஓகே வெள்ளையா பட பிறக்கணுமா கருப்பாக பிறக்கணும் அதெல்லாம் ஓகே ஆனா பிறக்கணுமா பெண்ணாக பிறக்கணுமா அது அதெல்லாம் அல்லாத படைச்சு அல்லாடாக கதிர் தான் கதிர் வசனத்தை மறுக்கிறது காமிக்குது விளக்கம் இந்த வசனங்களுக்கெல்லாம் விளக்காது அது எங்கே பிறக்கணும் எப்படி பிறக்கணும் யாராக பிறக்கணும் என்ன மாதிரி பிறக்கணும் ஆனா பெண்ணா எந்த அதெல்லாம் அல்லா ஊத்தலாம் தான் கதிர் அப்படின்னு இந்த அந்த வசனம் விளக்கம்னு சொல்லிடுவாங்க ஆனா என்ன செய்யணும் எது செய்யக்கூடாது நாளைக்கு என்ன செய்யறது இதெல்லாம் அவன் தீர்மானிக்கிறான் இதுக்கு இறைவனுக்கு சம்பந்தம் இல்லை இப்படித்தான் நீங்க கதிரை விட்டுப்ப ரிலீஸ் ஆகிறேண்டா அப்படித்தான் ரிலீஸ் ஆகணும் அதுக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை அது மனிதனுக்கு மனிதனா செய்யக்கூடிய விஷயம் இறைவன் அதை படைக்கலை மனிதனா அதை என்ன செய்யறான் படைக்கிறான் மனிதன்தான் அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வரும் அவனுக்கு முழு சுதந்திரம் அதை வழங்கப்பட்டீங்கன்னு சொன்னான் சொன்ன உடனே பாரதூரம் வழங்கிக்க மாட்டான் இஸ்லாமிய அறிஞர்கள் கேட்டாங்க அப்ப இவர் தான் எல்லாம் செய்வாரன்றா அல்லாவுக்கு இவன் செய்வான்னு தெரியுமா தெரியாதான்னு கேட்டான் இவர் தான் இப்போ எல்லாம் செய்வார் இறைவனுக்கு அந்த படம் அதுக்கு சம்பந்தம் இல்லைண்டா இவன் நாளைக்கு இப்படி செய்வான் என்பது இறைவனுக்கு தெரியுமா தெரியாதான்னு ஒரு கேள்வி கேட்டா அடுத்த வழிகாட்டுல போய் விழுந்தான் இறைவனுக்கு நாளைக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயமும் தெரியும் மனிதன் நாளைக்கு என்ன செய்வான்னு தெரியாண்டான் மனிதன் ஏன்னா அப்போ செரிமன் சொன்னா பிரச்சனைதா மனிதன் நாளைக்கு என்ன செய்வான்னு தெரியாண்டான் தான் கதருடைய ஜகலன் செஞ்சது உருவாகிச்சு கதருடைய விஷயத்தில் அந்த பலகீனம் என்ன செஞ்சது உருவாகி நம்ம என்ன செய்யணும் பார்க்கணும் அவங்களுக்கு என்ன பேர் கதரியாக்கள் இதுக்கு ஒரு குரூப் விளக்கம் சொல்ல போச்சு விளக்கம் சொல்ல போன என்ன சொன்னாங்கன்னா ஜபரியாக்களாக மாறி விட்டாங்க ஜபரியாக்கண்டா என்ன அங்கே நாட்டமெல்லாம் எவருக்கு எந்த விளக்கு சுதந்திரமே கிடையாது நரகம்னா நரகம் போய் சேர வேண்டியது தான் உனக்கு வந்து என்னது எந்த சுதந்திரம் உனக்கு இல்லை நீ வந்து ஏற்கனவே வந்து தீர்மானிக்கப்பட்டதுன்றது கருத்து என்ன தெரியுமா உனக்கு சுதந்திரம் வழங்காமல் தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அதான் அர்த்தம் அதனால வந்து இதுல உனக்கு நீ இப்போ நினைச்ச மாதிரி வாழ்ந்துட்டு அதை பத்தி எல்லாம் யோசிக்காது அது சுதந்திரம் நான் முயற்சி எடுக்கணும் அதெல்லாம் உனக்கு செய்ய வேண்டிய விஷயம் இல்லை பேசாம போக வேண்டியதா அப்படின்னு என்ன செஞ்சாங்க சொல்லிட்டா இவங்களுக்கு பேர் என்ன ஜெவரியாக்கள் அவங்களுக்கு பேர் கதறியாக்கள் பிழை இதுல நம்ம நாங்க என்ன நிலைப்பாடு சொல்றோம் அதான் சரி இறைவன் என்ற அடிப்படையில் இறைவனுக்கு ஒன்றை தீர்மானித்து ஒன்றை எழுதி ஒன்றை நாடி ஒன்றை படைத்து தான் இந்த உலகத்தில் ஒன்று என்ன செய்யும் உருவாகும் அது எண்ணங்கள் எதுவாக இருக்கலாம் நல்லது கெட்டது எவனோட சம்பந்தப்பட்டதா இருக்கலாம் ஒன்று அதே நேரம் மனிதனுக்கு சுதந்திரம் என்ன செஞ்சுக்கிது வழங்கப்பட்டிருக்கிறது இந்த கதிரலும் எழுதப்பட்டிருக்கின்றதுக்குரிய சம்பந்தம் என்ன என்பதை எங்களுக்கு என்ன செய்யாது புரிந்து கொள்ள முடியாது ஆனால் இறைவன் ஒரு வாக்குதாரான் மறுமை நாளில் யாரையும் சொர்க்கத்துக்கு போடுறதுக்கு முன்னால ஏற்றுக்கொள்ளாமல் போட மாட்டான இறைவனுக்கு முன்னால ஏற்றுக்கொள்ளாமல் போட ஏன் மறுமை நாளை பொறுத்த வரைக்கும் பொய்யும் சொல்லுவாங்க வரைக்கும் பொய் சொல்லுவாங்க இறைவன் கேட்பான் நீங்க வந்து என்னது இணை வைத்துக்கான உலகத்தில் அல்லாவின் மீது அல்லாஹ்வின் மீது ஆணையாக நம்ம இணை வைத்ததே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க அதே யாரு அதாவது நபிமா உங்களுக்கு எல்லா பிரச்சாரம் எடுத்து வச்சாங்களான் ஒன்றுமே எடுத்து வைக்கலாம் இவங்க ஒன்றுமே எடுத்து வைக்கவில்லை அப்ப அல்லாஹ் என்ன செய்வான் பாய்க்கு முதலா பூட் சீல் வச்சிருவான் மற்றத பேச விட்டுருவோம் அல்லாஹு தாலா சுபானலா உறுப்புக்கள் அது இதெல்லாம் எங்களுக்கு எதிராக பேசும் பேசாத அப்படி பேசுதானே பேசும் அப்போ இவங்க வந்து அந்த அதுகளோட உணர்வு ரீதியாக பேசிக்கொள்வாங்க எங்களுக்கு எதிராக ஏன் சாட்சி சொன்னீர்கள் எப்படி நீங்கள் பேசுனீங்க எல்லாவற்றையும் பேச வைத்த இறைவன் தான் எங்களையும் பேச வைத்தான் அப்படின்னு அதில் பதில் அவனுக்கே சொல்லும் என்ற செய்தி நம்ம என்ன செய்கிறோம் பார்க்குறோம் என்றால் அந்த இடத்துல ஏற்றுக்கொள்ளாமைக்கான ஒரு போராட்டம் நடக்கும்

கூப்பிட்டு உனக்கு இந்த உலகம் அது உள்ள எல்லாவையும் உனக்கு உனக்கு இருக்குதுண்டா நீ வந்து எனக்கு அதை தந்துட்டு இந்த நரகத்துலேருந்து தப்புவியா அப்படின்னு கேட்பான் உலகமும் அதில் உள்ள எல்லாவற்றையும் உனக்கு சொந்தம் இப்ப நரகத்தை விட்டு விடுதலை சேர்த்து அதை தருவியான்னு கேட்டா நீ நீ தருவியா அப்படின்னு அல்லா நான் தந்துடுவேன் எனக்கு இந்த நரகத்தை விட்டு என்ன செய்யணும் நான் விடுதலை செய்யணும் வெளியே வரணும் அவ்வளோதான் அப்ப அல்லாஹ் குத்தால பதில் சொல்வான் இதை விட மிச்சம் லேசான ஒன்று தான் உலகத்தில் கேட்டேன் எனக்கு இணை வைக்காதேன்னு சொன்னேன் எனக்கு இணை வைக்காதே என்று சொன்ன இந்த நரகத்துல நான் போட மாட்டேன்னு சொன்னேன் அதே நீ தரலையே அதே நீ என்ன செய்யலை தரலன்னு அல்லா உத்தளா பதில் சொல்லுவான்னு இந்த இடத்துல உண்மையிலேயே இந்த உலகத்துல நம்ம விதியை யோசிக்கிற அமைப்பில் தான் நம்ம மரமேல யோசிச்சா முதல் பதிலா இறைவன் என்ன சொல்லுவான் ஏன்னா இறைவன் பேசுறான் அவனை பேச சுதந்திரம் பேச அவன் என்ன பதில் சொல்லுவான் நீ என்னை நிர்பஞ்சித்து தலையில எழுதிட்டு நரகத்துல போட்டா சொல்லணும் முதலாவது ஒரு பதில் என்ன செய்யல அப்படி வரா இந்த உலகத்தில் பேசின எந்த பதிலும் மறுமையில் வர இந்த உலகத்தில் சொன்னாங்களே காவிர்கள் அல்லா நாடி இருந்தால் நம்ம என்ன வச்சிருக்க மாட்டோம் அதை கூட மறுமையில் சொல்ல மாட்டான் அப்போ அதை கூட மறுமையில் சொல்ல மாட்டாங்கன்னு அர்த்தம் என்ன அது வந்து பொய் அந்த இடத்துல என்ன செஞ்சிடும் நிரூபணமாகிடும் முழு சுதந்திரம் கொடுக்கப்பட்டது என்ன செஞ்சிடும் நிரூபணமாகிடும் அதனால் அன்புள்ள சகோதரர்கள் எப்பொழுது ஒன்று புரிஞ்சுங்க யார் கதிருக்கு விளக்கம் சொல்ல போனாலும் எங்கே கன்ஃபியூஸ் ஆவாங்க தெரியுமா இறைவனுடைய ஆளுமை இறைவனுடைய வல்லமை என்ற அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது கதர் எனவே எல்லாம் விதி இல்லாமல் நடக்காது நல்லதோ கெடுதியோ அதை கொண்டு வந்து சேர்த்து சுதந்திரத்தை சேர்த்து விளக்கப்படுத்த போனீங்கன்னு வைங்களேன் எல்லாம் என்ன செஞ்சிடும் போயிடும் அது இறைவனுடைய வல்லமை அது அப்படியே வச்சிடும் அவருடைய சிறு ரகசியம் மறைமையில் என்ன செய்யும் எங்களுக்கு வெளியாகும் எப்படி இதில் இதற்கு ஊடாக எப்படி சுதந்திரம் வேற தரப்பட்டுச்சு அப்படின்றத என்ன செய்யும் வெளியாகும் அதே நேரம் சுதந்திரம் எங்களுக்கு தரப்பட்டிருக்கிறது என்பதற்காக நம்ம எப்போ எதை யோசிக்கணும்னு உலக உலகம் ப்ராக்டிக்கலாக என்ன நடக்குது இதை மட்டும் என்ன செய்யணும் யோசிக்கணும் ரசூல்லா சொன்னாங்க ஹைரிலே இருந்து கொண்டிருக்கும் கதிரை பற்றி பேசாத காலம் வரும் வரைக்கும் பேசாமல் இருக்கும் வரைக்கும் இந்தமாதிரி என்ன செய்யும் ஹயிரில் இருக்கும் கதிரில் வாதிச்சுக்க நாங்கள் என்ன செஞ்சிடும் ஹயிரில் இருந்து நீங்கி விடும் என்று ரசூல்லாஹி சல்லாஹாஹ் வல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம் இதனால் கடைசியாக நம்ம வந்து எங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்குது நம்ம எல்லா விஷயத்தையும் முயற்சி எடுக்கணும் நல்லா அல்லாஹுல்லா சொல்கிறான் ரசூலாக சொல்கிறாங்க இஸ் தாயின் பில்லாஹி தாஜ் எப்போ சோர்வடைய வேண்டாம் இறைவனை கொண்டு முயற்சி எடுத்து நீங்கள் என்ன செய்யுங்க பலமாக போங்க அல்லாஹுடத்தில் அல் முக் கவி விட இறைவனுக்கு மிகவும் என்ன உள்ள நம்பிக்கை செய்வேன் போவேன் நடக்கும் மாதிரி என்ன செய்வான் கூடுதலாக விரும்புவா பலகீனமான முக்மீனை விட அவன இமான நல்லது இந்த மாதிரி என்ன செய்ய மாட்டா முடிவு எடுக்கிறவனை விட அல்லாஹ் அல்லஸ்ல பாக்கணும் சொல்லிட்டு ரெண்டு பேர்ல நல உண்டு இரண்டு பேர்லையும் நலவு உண்டு அல்லாவைக் கொண்டு உதவி தேடுங்கள் சோர்வடைய வேண்டாம் நீங்கள் ஒன்று ஆசைப்பட்டு அதை கிடைக்காமல் மீறி நடந்தால் என்ன வார்த்தை சொல்லுங்க தெரியுமா நான் இப்படி செஞ்சிருந்தேன் இப்படி நடக்க வேண்டாம் என செய்ய வேண்டாம் சொல்ல வேண்டாம் நடக்காது கதர்லாஹி உமாஷாபால் தத்தர் அல்லாஹூ உமாஷாஃபால் அல்லாஹ் நாடியதே நடக்கும் அப்படின்ற அந்த விதி என்ன செய்ய நம்ம வார்த்தையில் மொழிய வேண்டும் என்ற தான் எங்களுக்கு சொல்லித்தரப்படக்கூடிய கதருடைய உபதேசம் இன்ஷா அல்லாஹ் இதோடு என்ன செய்து அந்த கதிர் சம்பந்தமான அந்த செய்திகள் முடிவடைகின்றன இன்ஷா அல்லா வரக்கூடிய வாரம் ஏகத்துவம் சம்பந்தமான தலைவர் திருப்பி போடுறார் நம்ம நாடு படித்தோமே இறைவன் சம்பந்தமான நம்பிக்கையில் அதில் தௌஹீது இபாதா அல் ஃபஸ்ரு சாலித் ஹஷர் பதிமூணாவதுல தௌஹீது இபாதா இறைவனை வணக்கத்தால் ஓர்மைப்படுத்தல் என்றதை தனியாக போடுறாரு காரணம் என்ன சொன்னால் நம்ம ஒரு சமுதாயத்தில் வாழ்கிறோம் அப்படி என்பதனால அதை பற்றி தனியாக செய்கிறார் வழங்கப்படுத்தா இன்ஷாலா வரக்கூடிய வாரம் அதை பார்ப்போம் ஹாதமா ஐந்தி உள்ள ஐல் மொஹிந்தல்ல வகூல் கௌலி ஹாத வஸ்தஃபுல்லி வழக்கம் ஸ்மஹானக்கல்லாஹம் ஹம்திக் ஷது இல்லா இல்லா அந்த